பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கர்நாடகாவில் அங்கன்வாடி ஆசிரியர் பணிக்கு உருது மொழி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று அம்மாநில காங்கிரஸ் அரசு கூறியுள்ளது பெரும் சர்ச்சையாகியுள்ளது. அதற்கு பாஜக கண்டனமும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தைப் போலவே கர்நாடகாவிலும் மொழி பிரச்சினை அவ்வப்போது பூதாகரமாக எழுந்து சர்ச்சையாகி மாறிவிடும். வழக்கமாக கன்னடம் மற்றும் Hindi மொழிகளுக்கு இடையேதான் இதுபோன்ற பிரச்சினை ஏற்படும். ஆனால் இப்போது கர்நாடக காங்கிரஸ் அரசின் ஒரு அறிவிப்பால் இம்முறை உருது மொழி மூலம் பிரச்சினை எழுந்துள்ளது. சமீபத்தில் சிக்கமகளூர் மாவட்டத்தில் உள்ள முடிகேரே பகுதியில் அங்கன்வாடி ஆசிரியர்களை நியமிப்பதற்கான காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்பு வெளியானது. அதில் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள நபர்களுக்கு கட்டாயம் உருது மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் இந்த அறிவிப்பு பற்றி அறிந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மாநில மொழியான கன்னடம் இருக்கையில் ஏன் உருது மொழியை தகுதியாக வைக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சூழலில் கர்நாடகா பாஜக இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளது. இது குறித்து அம்மாநில பாஜக வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், முடிகரை பகுதியில் அங்கன்வாடி ஆசிரியர் பணிக்கு உருது மொழி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது கண்டனத்திற்கு உரியது. கன்னடம் பேசும் பகுதிகளில் உருது மொழியை கர்நாடக அரசு திணிக்க நினைக்கிறது. அதற்கான அரசு உத்தரவு மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சகம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் அலுவல் மொழி கன்னடமாக இருக்கும்போது எதற்காக உருது மொழி கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டது என்று அரசு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. அதேபோல பாஜக ஆதரவாளர்கள் பலரும் Hindi யை எதிர்க்கும் காங்கிரஸ் உருதை மட்டும் ஏற்பது ஏன், அதுவும் உருது திணிக்கப்படுகிறது இஸ்லாமியர்களின் ஓட்டு வங்கிக்காகவா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். கர்நாடகா பாஜகவின் இந்த கேள்விக்கு Siddaramaiah தலைமையிலான காங்கிரஸ் அரசு இதுவரை பதில் கூறவில்லை.